அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரிஷப ராசியில் பயணித்து கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசியில் இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த குரு பகவான் மிதுன லக்னம் அண்டு துலா லக்னம் அண்டு துலா ராசி, அதற்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போறார்? ஏன்னா லக்னம் ராசி ரெண்டுத்தையுமே சொல்லுவேன் ஒரே இதான். என் லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கணும், ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக வேலை பார்க்கணும். ஸோ மிதுன லக்னம் மிதுன ராசி, துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுனம் அண்டு துலாம் அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கனவு நனவாகி உச்சம் தொட போகும் ராசிகள்ல நீங்க வரீங்க. ஸோ இந்த தலைப்பு இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிக்கலாம். இப்போ கனவு நனவாகக்கூடிய நேரம், நீங்கள் உச்சத்தை தொடுவீங்க. நீங்கள் எதை ரொம்ப கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அது கிடைச்சிரும். நீங்கள் ரொம்ப நாட்களுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி இப்படி நடந்தால் நல்லது, இப்படி கிடைச்சா நல்லது, இதை மாதிரி நம்ம செஞ்சோன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது இப்போ வந்து மெட்ரலைஸ் ஆகும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்க போகிறேன் அப்படி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு ஜென்ம குருவாக வருகிறார். கோச்சார ரீதியாக ஜென்ம குருவாக வர்றது அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா கோச்சார ரீதியாக குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த பாவகங்கள் இந்த ராசிகளுக்கு வந்தாதான் நன்மைகளை செய்வார். இப்போ ஜென்மத்தில் வர்றப்ப அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஜென்ம குரு குழப்பங்களை, பிரச்சனைகளை, தடுமாற்றங்களை, அதுவும் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். ஏழு பத்து கூடையவனாக, மற்றவங்க கூட்டாளிகள் சூழல், மேலும் தொழில் வேலை வாய்ப்பு அந்தஸ்து மரியாதைக்குரியவன். அவன் லக்னத்துல வந்து இருக்கிறப்ப அது தேடி வரும். அதுவே உங்களுக்கு சில பாதகமாகவும் மாறும். ஏன்னா உங்க லக்னம் ராசிக்கு அவர் ஆகாதவராக இருக்கிறார். நீங்க புத்திசாலி, அவங்க அறிவாளி. இப்ப லக்னத்திலே குரு பகவான் இருக்கிறப்ப நீங்க ஒரு அறிவாளி போல பிஹேவ் பண்ணணும். சுயநலமா வேற அதாவது சுயநலமாக தனக்கென்ன லாபம் அப்படி ஒரு பயத்தோடெல்லாம் ச இது பண்ண வேண்டாம். நியாய தர்மத்தோடு ஒழுங்கோடு பொதுநலமாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொன்னபடி கனவு நனவாகி நீங்கள் உச்சத்துக்கு போவீங்க, அது உறுதி. ஏன்னா பொதுவாக ஜென்மகுரு மற்ற ராசி பலன்கள் சொல்கிறவங்கள மிதுனத்தை கொஞ்சம் சுமாராக சொல்லுவாங்க. ஜென்ம குருவாக இருக்கிறதால பிரச்சனை, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிம்பாங்க. ஜென்மத்தில் குரு உடம்ப பாதகம் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். ஒரு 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 இனம் புரியாத, ஏன்னா நீங்கள் அறிவாளிங்க, சரி நீங்கள் புத்திசாலிங்க, இப்போ அறிவாளியாக பிஹேவ் பண்ணணும், அதுதான் கஷ்டமாக இருக்கும். புத்திசாலித்தனத்துக்கும் அறிவாளிக்கும் உள்ள வித்தியாசம், புத்திசாலின்னா கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணி பேசி சமாளிப்பீங்க. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்கும். ஒரு இதை படிக்கிறப்பயே ஸ்டார்டிங்கை படிப்பீங்க, இந்த இன்ட்ரோடக்ஷனை, ஓ இப்படி ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கன்க்ளூஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு முடிவை பார்த்துருவீங்க. பார்த்துட்டு இப்படி ஆரம்பித்து இப்படி முடிக்கிறாங்கன்னா இது என்ன இது என்னன்னு உங்கள் உங்கள் அந்த புத்திசாலித்தனத்துக்கு உள்ளே ஃபீல் ஆகும். அதை ஒண்டி அப்படி பார்த்துருவீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது பாயிண்ட் இருக்குது அப்படின்னா வெறும் பதினைந்து அந்த பாயிண்ட்டை ஒன்லி ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸை பற்றி ஒன்றும் தெரியாமையே எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பேச முடியும். அது புத்திசாலித்தனம். பட் அறிவாளிகள் அப்படி இல்லை. ஐம்பது பாயிண்ட் இருக்குன்னா வரிசையாக ஐம்பது பாயிண்ட்டையும் ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஆரம்பத்திலேருந்து சொல்லுவாங்க, வரிசையாக சொல்லுவாங்க. ஒன்றாவது பாயிண்ட் ரெண்டாவது பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து நாற்பத்தொம்போது ஐம்பது வரைக்கும் வருவாங்க. அது அறிவாளிகள். ஏன்னா அவங்க டீப்பாக படிப்பாங்க, உங்களை மாதிரி மேம்புல் மோய மாட்டாங்க. இப்போ அந்த கோல் வந்து உங்களுக்கு உள்ளே வர்றப்ப அது அன்ஈஸியாக இருக்கும். அறிவாளி போல நடிக்க முடியாது. உங்களோட இயல்பு முதல்ல நம்ம கதையை பார்ப்போம், நம்மளுக்கு என்ன லாபம் கிடைக்கும். நான் அந்த சுயநலமாக ஒரு திங்கிங் இருக்கும், ஒரு பயமும் இருக்கும். ஏன்னா இப்படி அப்படியே ஒரு வீக்கான இது. ஏன்னா இந்த கோல் வந்து ஸ்ட்ராங்கான கோல் இல்லை, இப்படியும் அப்படியும் உள்ள கோல். ஆனால் குரு பகவான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து உட்கார்றாரு, அது ஆண் கோள். உங்கள் லக்னாதிபதி இப்படி அப்படி உள்ளவர், அதனால ஒரு அன்ஈசினஸ் வரும். ஜென்ம குரு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நீங்க உள்ள ஒரு ஸ்டேபிளா உள்ளேயும் வெளியேயும், அதாவது மனமும் செயலும் ஒருங்கிணைக்கிறப்ப தான் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும்பாங்க. நீங்க உள்ளுக்குள்ள ஒரு அன்ஈசினஸ், ஒரு பதட்டம், உங்களுக்கு ஒத்து வராதபடி நீங்க பிஹேவ் பண்றப்ப அது அந்த அளவுக்கு நன்மையை செய்யாது. அப்புறம் எப்படி சார் கனவு நனவாகி உச்சத்தை தொட போறீங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா, நீங்க ஒரு அறிவாளியாக, அதாவது டீட்டெயில்டா ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து செயல்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். அப்பதான் பாதகங்கள் வராது. பாதகம் அப்படின்னாக்க இப்ப செய்யக்கூடிய விஷயம் கடைசி வரைக்கும் தொல்லையா இருக்கும்.
அதுலேருந்து விடுபடுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் நீடித்த துன்பம், நீடித்த இதை கொடுத்துட்ருக்கோம். அது பேர் தான் பாதகம். அப்போ டீட்டெயில்டாக, அறிவார்த்தமாக, ஒழுக்கமாக, நேர்மையாக, நல்லவர்கள், பெரியவர்கள் அவங்களோட ஆலோசனையெல்லாம் கேட்டு செஞ்சுக்கணும். ஏன்னா அந்த லக்னத்தில் உட்காந்துட்டு அவர் ஐந்து ஏழு ஒன்பது அந்த பாவகங்களை பார்க்குறார். ஸோ அது சூப்பர். ஏன்னா நான் ஆரம்பத்திலேயே இன்ட்ரோடக்ஷன் சொல்கிறப்பயே இந்த சுபர்கள் இருக்கிற இடத்த கெடுப்பாங்க, பார்க்குற இடத்துக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்குறப்ப அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும். மனசுல நினச்சது அப்படியே நனவாகும். ஏழாம் இடத்தை பார்க்குறப்ப அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற பார்ட்னர்ஸ் அமைவாங்க. அண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறப்ப பூர்வ பாக்கியமும் வேலை பார்க்கும். இப்போ செய்யக்கூடிய செயல் நீடித்த நன்மைகளை, நீடித்த ஒரு இன்பத்தை உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய சந்ததிக்கே கொடுக்குற மாதிரி வரும். ஜென்மகுருவில் உண்டு நீங்கள் நியாய தர்மம் ஒழுங்காக அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். பெரியவங்க, நல்லவங்க, அறிவாளிகள் சொல்கிறத கேட்டு செய்யணும். சுயநலமாக நீங்கள் எப்போதும் இருக்கிறபடி இருந்தீங்கன்னா தான் ஜென்மகுரு படுத்திடுவார். அது பாதகத்தை பண்ண வச்சிருவார். வாய்ப்பு கிடைக்குதுன்னு ஏமாத்திடலாம், புரியாது, தெரியாது, மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுறதா நினச்சி செஞ்சீங்கன்னா தான் பிரச்சனை. நியாய தர்மம் ஒழுங்கோடு மூத்தவர்கள் நல்லவர்கள் சொல்கிறத கேட்டு செய்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறப்ப அப்படி ஒரு அதிர்ஷ்டம், நினச்சதெல்லாம் நடக்கும், நினச்சதை விட தாண்டி நல்லது நடக்கும். அண்டு குழந்தைகள் வழியாகவும் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ குரு ஐந்தாம் இடத்துக்கு பார்க்குறப்ப குழந்தைகள் இதுவரையிலும் பிறக்கலை அப்படின்னா குழந்தை பிறக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அது எப்படி ஜென்ம குருவில் நடக்கும்னா அவர் ஏழாம் பார்வையாக அந்த ஏழை பார்க்குறார். அப்போ அதற்கேற்ற சரியான பார்ட்னர்ஸ் அமைவாங்க. அண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறப்ப நீங்கள் செய்யக்கூடிய இது மற்றவங்களால பாராட்டுற பாராட்டு கிடைக்கிற மாதிரி, புகழ் கிடைக்கிற மாதிரி ஒரு தன்மையை அது உருவாக்கும். இந்த லக்னத்திற்கு மூணு எட்டு கூடையவன் சாரத்தில் அவர் பயணிக்கிறப்ப மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கணும். சுயநலமாக பிஹேவ் பண்ணக்கூடாது. எல்லோரையும் அரவணைத்து செய்யக்கூடிய தன்மை இது எல்லோ எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது என்னென்னா, பயப்படுவீங்க. அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளுங்க, மோடு முட்டி போல் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் பயம் வரும். அதை பற்றி கவலை கிடையாது. நீங்கள் அறிவார்த்தமாக என்ன செய்ய போகிறோம், என்ன ஏது, அதை க்ளீனாக பேசிட்டு அறிவார்த்தமாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப, உங்களை வெளிப்படுத்துகிறப்ப அவங்க சரியான பங்குதாரராக வருவாங்க.
கொஞ்சம் சுயநலமாக பூடகமாக அப்படி பண்ணுறப்ப தான் அது அது சொல்லும். அது அது மாதிரி செய்யும். அந்த புதன் அப்படி செய்ய வைக்கும். நான் அதனால தான் சில வீடியோஸில் மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு பேச்சு பேச்சோடு தானே பேசிடுவீங்க, சொல்லிடுவீங்க, கமிட் கமிட் ஆகிடுவீங்க, இல்லை வாக்குறுதி கொடுத்துருவீங்க, அதை கடைபிடிக்க மாட்டீங்க. என்ன பண்ணுறது, சூழல் அப்படி இருக்குது அப்படி இப்படின்னு தப்பிச்சுக்குவீங்க, எஸ்கேப் ஆவீங்க. அதை மாதிரி பண்ணீங்கன்னா தான் பிரச்சனை. நீங்கள் வாக்கு கொடுத்தபடி சொன்னபடி நேர்மையாக நடக்கிறப்ப கவலையப்பட வேணாம். நல்ல பங்குதாரர்கள் வருவாங்க, அவங்க வழியாக நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ராகுவோட சாரத்தில் இருக்கிறப்ப தொழில் மேன்மை எக்ஸலண்ட்டாக இருக்கும். நூதனமான வித்தியாசமான லேட்டஸ்ட் டெக்னாலஜிலெல்லாம் பக்கவாக பண்ண முடியும். ஏன்னா பத்தில் இருக்கிறப்ப கடுமையாக அதற்கேற்ற உழைப்பை போடுற மாதிரி அது புரிகிற மாதிரியும் வரும். ஏன்னா இந்த மே மாதத்துலேயே ராகு கேது பயிற்சியும் நடக்குது. அந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். ஒன்பதுல இருக்கக்கூடிய கோள் பொதுவாக பெருசாக கெடுக்காது. உங்களை அறியாமல் குத்து மதிப்பாகவே ஜெயிக்க வைக்கும். அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். உங்கள் புத்தியை வச்சு ரொம்ப செயல்பட்டாதான் கன்ஃபியூஷன் வரும். உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணியாதிபதியும் பத்துல போய் உச்சமாகிறார். அது சூப்பர். உங்களுக்கு பத்தாம் இடம் வலுக்குது. ஸோ யார் யார் இருக்கா? பூர்வ பாக்கியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி ஆஸ் வெல் அஸ் ராகு, சனி பகவான் போன்றே, அதாவது பூர்வ பாக்கியாதிபதி போன்றே வேலை செய்யக்கூடிய ராகுவும் பத்துல இருக்க, அது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனால தான் கனவு நனவாகி உச்சம் தொடப்போகும் ராசிகள்ன்ட்டு. நீங்க முன்னாடி நினைச்சிருந்ததுக்கு எதேச்சு அதற்கான வாய்ப்புகள், அதற்கான சூழல் உங்களால் நடக்கிறது இல்லை. அது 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 இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். ஏன்னா ஐந்தை பார்க்கிறார், அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒன்பதை பார்க்கிறார், பூர்வ பாக்கிய ஸ்தானம். அதற்கேற்ற சூழலும் எடுக்கும். ஏழாம் பாவத்தை பார்க்குறப்ப அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற நட்புக்கள், அதற்கேற்ற பார்ட்னர்ஸ் அமைவாங்க. அது இதை பார்த்துக்கங்க. இது அந்தந்த வயசுக்கு ஏற்றபடி, இப்போ வயசு காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை வரும். ஜென்ம குருவாக இருக்கிறதால கொஞ்சம் பொருத்தம் பார்த்துக்கணும், தசாபுத்தியும் கொஞ்சம் பார்த்துக்கணும். தானாக நடக்கிறது. நீங்கள் ஏற்கனவே அதாவது விட்ட குறை தொட்ட குறைன்னு உள்ள பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஸ் தான் வருவாங்க. அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும். நீங்கள் ஒன்றே அதை கெடுத்துக்க கூடாது. நீங்கள் அப்படியே சுயநலமாக புத்திசாலித்தனமாக பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அசிங்கமாக பிஹேவ் பண்ணிடுவீங்க, ஒழுங்கற்ற வகையில் பிஹேவ் பண்ணிடுவீங்க. அதை ஒண்டி நீங்கள் கவனமாக இருக்கணும். படிக்கிற பசங்களுக்கு இப்போ ஐந்து ஏழு ஒன்பதுக்கு வேலை பார்க்குறதால அப்படி ஒரு நினைவாற்றல், அப்படி ஒரு இது உள்ளே உள்ளேருந்து ஃபீல் ஆகும். உள்ளேருந்து நீங்கள் பாட்டு எழுதுவீங்க. அந்த கொஸ்டினை எழுத ஆரம்பிச்சிங்கன்னா கடகடன்னு அது பாட்டு போய் எண்டு வரைக்கும் போகும். அது மாதிரி ரிசல்ட்டு வர்றது ஆச்சரியமாக வரும். ஏன்னா பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குறப்ப உங்களால் நடந்ததுன்னு இருக்காது, தானாக நடக்கும். அப்பா கடவுள் இருக்கார்ப்பான்னு உணர முடியும். அதுக்கு நீங்கள் ஜென்ம குருவாக இருக்கிறது சுமாருங்கிறதால தான் நேர்மை, ஒழுங்கு, நியாயத்தை கடைபிடிச்சிக்கணும். அப்போ தான் அந்த பாதகம் வராது. இப்போ யாருக்கு என்ன தெரிய போகுது? வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, சூழல் கிடைக்குதுல்ல, போட்டுருவோம், ரூட்டை போட்டுருவோம், த ஏமாத்திடுவோம்லாம் பண்ணீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா புத்திசாலிகள் சில டைம் ஏமாத்து வேலை பார்த்துருவாங்க. தனக்கு சுயநலமாக நல்லது நடக்கணும், அவங்களுக்கு என்ன தெரிய போகுதுன்னு இவங்க பெரிய புத்திசாலியாக நினச்சிக்கிட்டு பண்ணிடுவாங்க. புத்திசாலிகள் அப்படி பண்ணுவாங்க சுயநலமாக. ஈக்குவலாக பார்த்துக்கணும், அப்போ தான் நல்லது. அடுத்து குருவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப ஒண்டி கவனமாக இருக்கணும். அந்த அந்த காலகட்டம் கடைசியாக தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அதுன்னா லாஸ்ட்டாக ஒரு எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதத்துக்கு அப்புறம் நான் அதை போடுவேன் உங்களுக்கு தனியாக அந்தந்த மாதத்திற்கான அறிவுறுத்தல்கள். அந்த வீடியோவை பார்த்தேன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுரும். இப்போ குரு பகவான் அவ்வளவாக சரியில்லை, சனி பகவான் பரவாயில்லை. ஆக்சுவலாக மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் தான் சனி பகவான் நல்லது. பத்தில் இருக்கிறது அடுத்த ரேங்க் நல்லது தான். தொழில் வேலை ரீதியாக இறங்கி வேலை செய்ய வைக்கும், அது சிறப்பு தான். அண்டு ராகு கேதுவை எடுத்துட்டீங்கன்னா மூணு ஒன்பதுன்னு வர்றது, மூணாம் இடத்துக்கு கேது வர்றது. அந்த முயற்சிகளில் நீங்கள் ஒரு மாதிரி தடுமாற்றம் குழப்பங்கள் இருந்தாலும் அபரிமிதமாக வெற்றி அண்டு பங்குதாரர்கள் அமைவது, பயந்துக்கிட்டே செய்கிற காரியங்கள் கூட மெட்ரலைஸ் ஆகிறது. அந்த அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய அந்த ராகு அப்படி பண்ண வைப்பார். ஏன்னா பூர்வ பாக்கிய ஸ்தானத்திலேயே பூர்வ பாக்கியாதிபதி இருக்கிறது போல. ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ராகு சனியை போன்று வேலை செய்வார்னு. அதனால ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் பெருசாக ஆராய்ச்சி பண்ணாதீங்க. முயற்சி பண்ணுறதுல பெரிய ஆராய்ச்சி, பெரிய குழப்பம் அதெல்லாம் பண்ண வேண்டாம். நியாயமாக இருக்கா, ஒழுங்காக இருக்கா, இது நேர்மையான செயலா, கரெக்டாக செய்கிறோமா, அதில் உண்டி கவனமாக இருந்துட்டு போயிட்டே இருங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த கனவு நனவாகும். ஏற்கனவே நினச்சி வச்சிருந்தது உங்களை அறியாமலே நடக்கும். அதுதான் பிரச்சனை. அது அது அதுதான் பெரிய பா பாசிட்டிவ். நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, எதாச்சும் அது மாதிரி ஒரு சூழல் அது மாதிரி வந்து அப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். ஆனால் ஒரு ஜென்ம குருவாக இருக்கிறதால பயம் இருக்கும். பயம், ஏதாவது பாதகம் ஆயிடுமா, சிக்கல் ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கு தான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ சமநிலையில் இருப்பீங்க, எல்லாம் அவர் பார்த்துக்குவாருன்னு.
அடுத்து கனவு நனவாகி உச்சந்தொடும் உச்சம் தொடப்போகும் ராசிகளில் துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்கள் வராங்க. துலா லக்னம் அண்டு துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வரு வருகிறார். இது யோகம். ஏன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதுல குரு பகவான் கோச்சார ரீதியாக வர்றப்ப அபரிமிதமான நன்மைகளை செய்வார். ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து ஐந்தாம் பார்வையாக உங்க லக்னம் ராசியை பார்ப்பது மிகவும் சிறப்பு. அப்படி ஒரு நன்மைகள், அப்படி ஒரு தெளிவு, அப்படி ஒரு புரிதல் அது கிடைக்கும் கண்டிப்பாக. அண்ட் அவர் ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகள் அதில் அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும். எதை எதை செஞ்சாலும் ஒரு, ஆனால் உங்களுக்கு ஒரு அன்ஈசினஸ் இருக்கும். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் அதோட அதோட கேரக்டர், அதோட பர்சனாலிட்டி தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு குரு பகவான் ஆகாதவர். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் அசுர குரு. பட் இந்த குரு பகவான் தேவகுருவாக வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்க்குறப்ப ஒரு இனம் புரியாத ஒரு அன்ஈசினஸ், ஒரு பயம் இருக்கும். ஒரு பேச்சுவார்த்தையில், அக்ரிமெண்ட்டில், கையெழுத்து போடுறதுல, இதிலெல்லாம் சற்று தடுமாற்றம், குழப்பங்கள் வரும். ஆனால் நன்மையாகத்தான் இருக்கும். ஏன்னா உங்கள் உங்கள் லக்னாதிபதிக்கு அவருக்கு ஆகாதுங்கிறதால தான் அந்த அன்ஈசினஸ் வருது. மேலும் உங்கள் லக்னாதிபதியை எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றார். லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் அவர் உச்சமாக இருக்கிறார். அப்போ எட்டு கூடையும் உச்சமாக இருக்கிறப்ப பயம்தானே மேலோங்கும். என்ன நடக்குமோ, தேவையற்ற ஏதாவது என்ன ஏமாந்துருவோமோ, இழப்புக்கள் வந்துருமோ, பயம் வந்துருமோ, பயம் பிரச்சனை இதில் மாட்டி அது சிக்கலாயிடுமா, அதெல்லாம் என்னமாவது ஒரு பயம், ஒரு குழப்பம், ஒரு அன்ஈசினஸ் இது இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறப்ப பயப்படவே வேண்டாங்க. எதிரிகள் தான் உங்களை பார்த்து பயப்படணும். இப்போ ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறது எக்ஸலண்ட், அதிரடியான இது. எதிரிக்கு மார்பில் ஆணின்னு அதிரடியான செயல்பாடுகள்லாம் நடக்கும். மற்றவங்க பார்த்து உங்களை பார்த்து வியக்கிறது, பெருமைப்படுறது, சாதிச்சிட்டார்ல இவர், பரவாயில்லப்பா, என்னமோ இவரை சாதாரணமாக நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமான அந்த விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். ஆஸ் வெல் அஸ் ராகுவும் அங்கே ஆறாம் இடத்துல தான் இருக்கார். அது அவரும் சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடியவர். அதனால அதிரடியான காரிய வெற்றிலாம் நடக்கும். ஏற்கனவே ரொம்ப நாளாக கனவு கண்ட விஷயங்கள்லாம் மெட்ரலைஸ் ஆகும். இது இப்படித்தான் ஒரு ஒழுங்குக்கு. என்னடா அது ஒரே கஷ்டமாக இருக்குது, எதை தொட்டாலும் வேலை முடியல, ஒரு நல்லது நடக்கலை, இப்படி போராடிக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு சரியான ஒரு தெளிவு கிடைச்சிரும், ஒரு புரிதல் கிடைச்சிரும் வாழ்க்கையை பற்றி. இது இப்படி தான், இது இப்படி தான் போகும், இதை மாதிரி ஆகும்னு. அதில் வேற நீங்கள் பழைய பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நினச்சி விச நினச்சி வச்ச விஷயங்கள்லாம் அப்படி நடக்க ஆரம்பிக்கிறப்ப ஒரு இனம் புரியாத சந்தோஷமும் இருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த பயம் இருக்கிறது, இதை தவிர்க்க முடியாது. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியாக வந்து ஒன்பதுல இருந்து ஆறாம் இடத்ததிபதி உங்கள் லக்னம் ராசியையே பார்க்குறப்ப ஏதாவது தேவையற்ற பகை, விரோதம், ஏமாற்றங்கள், சிக்கல்கள் வருமோன்னு ஒரு இது இருக்கும். பட் பொதுவாக மூல நூல்களில் கொடுத்துருக்கிறதுல குரு பார்வை கோடி பெறும்னு, அது குரு பகவான் உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறப்ப நல்ல சுபமாகத்தான் இருக்கும். நீங்கள் தான் அன்னீசினஸோட இருப்பீங்க. இது அப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு எல்லாமே ரெக்கவர் ஆகும். உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த உடம்பு ஒரு தெளிவுகள் கிடைச்சா கிடைக்க ஆரம்பிச்சிடும். உடம்பை பற்றி சரியான புரிதல் வந்துடும். அது மாதிரி வேலை தொழில் ரீதியாக சரியான புரிதல், இதுதான் என் வாழ்க்கை, இதை மாதிரி தான் நான் பண்ண போகிறேன்னு அந்த மிடில் ஏஜும், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த படிப்பு தான், இந்த துறை தான் எனக்கு நல்லதுன்னு தேர்ந்தெடுக்கிற மாதிரியும், பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம ஒரு புகழ் அடையணும், சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் வரும். ஸோ அதனால தான் கனவு நனவாகி உச்சம் தொட போகும் ராசிகளில் இந்த துலா லக்னம் அந்த துலா ராசியை சொல்கிறேன். ஸோ ஆறாம் இடம் வலுக்குது, விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியான சுக்கிரனை எட்டாம் இடத்ததிபதியாக போய் அவர் ஆறில் உட்கார்ந்துருக்கார். அந்த விபரீத ராஜயோகம், நீங்கள் பயந்துக்கிட்டே சிக்கலோட குழப்பத்தோட ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு என்னமோ செய்வீங்க, அது பக்காவாக இருக்கும், நினச்சதை விட நல்லபடியாக இருக்கும். அடுத்து அந்த ராகு கேது பயிற்சியும் வர்றப்ப ராகு ஐந்தாம் இடம் வர்றது கொஞ்சம் சுமார் இருந்தாலும் அதுவும் என்னென்னா புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள் வழியாலாம் ஒரு ஒரு பயம் வரும், த ஒரு தயக்கம் வரும். யாருன்னே தெரியலையே, எப்படி சேர்த்து சேர்ந்து செய்யறது, ஒத்து வருவாங்களா, அப்படி இப்படின்லாம் பயம் வரும். ஆனால் பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக லாபத்தை கொடுப்பார். நீங்கள் பெருசாக யோசிக்கவே வேணாம். கேது வந்து நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணணுன்ட்டேன். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னா இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்கன்றிருக்கேன். அப்படி பண்ணிட்டீங்கன்னா பெரிய பாதகங்கள் வராது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்ப்பு வச்சிருக்க மாட்டீங்களே, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு யோசிக்க மாட்டீங்க. யோசிச்சாதான் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஞான கிறுக்கனாக மாறுவீங்க. கடவுள் என்ன கொடுக்குறாரோ பார்த்துக்குவோம், ஓகே ஓரளவு யோசிச்சிட்டோம், ரைட் ஓகே பார்த்துக்குவோம் அப்படின்னு பண்ணிக்கணும். ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அது கண்டிப்பாக லாபகரமாக முடியும். நீங்கள் தான் குழப்பத்தில் இருப்பீங்க.
அண்ட் மூணாம் இடத்தை பார்க்கறது கொஞ்சம் இப்போதைக்கு நீங்கள் நினச்சபடி உங்களுடைய அந்த பேச்சாக இருக்கட்டும், அந்த அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் விஷயங்கள், புதுசாக ஆர்டர், புதிய இது, புதிய ஓப்பனிங்ஸு இதெல்லாம் கிடைக்கும். புதிதாக அவங்கள வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். நம்மளும் ஒரு ஆளுப்பா அப்படின்னு. அதனால தான் இந்த கனவு நனவாகின்ட்டு இருக்கேன். ஏற்கனவே நீங்கள் நினச்சி வச்சிருந்த மாதிரி வந்திருப்பீங்க. இதுவரையில் உங்களுக்கு அந்த தொல்லை இந்த தொல்லை அதிலெல்லாம் விடுபட்டோம்யா, பரவாயில்லையா, இனிமே ஈஸி, அளவோடு இப்படி பண்ணிட்டு போயிடலாம், இதுதான் பெரிய அளவுக்கு கஷ்டம் கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வை அந்த மூணாம் இடத்தை அவர் பார்க்குறப்ப அப்படி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். முயற்சிகளிலும் அபரிமிதமான நன்மைகள். ஏன்னா அவர் சுய வீட்டையே பார்க்குறார். மூன்றாம் இடத்ததிபதி, that is மூணு ஆறு குடையவன் ஒன்பதுல உட்காந்து மூணாம் இடத்தையே பார்க்குறப்ப அப்படி நீ உங்கள் முயற்சிகள் நல்ல முயற்சிகளா, அதுக்கு சுயநலம் இல்லாத முயற்சிகளா, நாலு பேருக்கு நல்லது செய்கிற மாதிரி, இல்லாட்டி பொதுநல முயற்சிகளாகலாம் கலந்து வரும். அந்த ஒரு தன்மையில நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி as well as பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய அந்த புதனும் ஏழாம் இடத்துல இருக்கார். அதற்கேற்றபடி தான் சூழல் வரும். பெருந்தன்மையாக பிகவ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவீங்க. இரண்டு ஏழு கூடிய அந்த செவ்வாய் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறப்ப நீச்சகதியில் இருக்கார். அதனால மற்றவங்க சூழலை பற்றி பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரி இருக்கார், கவலைப்பட மாட்டீங்க. இது ஏதோ, ஏன்னா இரண்டு ஏழுன்னா மாரகஸ்தானங்க, என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி இருக்கும். ஒரு மோடு முட்டித்தனமாக உங்களை அறியாமல் பிஹேவ் பண்ண வேண்டியிருக்குமோ அப்படின்லாம் பயம் வரும். ஏன்னா நீங்கள் அப்பேற்பட்ட ஆள் தான். ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப, சாஃப்டாக இருக்கிறப்ப அப்படி நாகரிகமாக பண்பாடாக டீசெண்டாக பேசுவீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சூழல் சரியில்லை, அந்த பார்ட்னர், அந்த பங்குதார், நட்புக்கள் இவங்க சரியில்லை அப்படின்னா அப்படி, ஏன்னா அசுர குரு இல்லை, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கிறதால அதிரடியாக அப்படி பிஹேவ் பண்ணுவீங்க. அப்படி என்ன ஒரு இன்டீசெண்டாக இப்படி பேசுகிறாரு, இப்படி செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா அசுரகுரு அப்படி தான் பண்ணும். தேவகுரு தான் எல்லோருக்கும் நல்லவங்களா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி. ஸோ துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் ஆண் பெண்ணாக ஆண் பெண் அந்த வேறுபாடு இல்லாமல் அவங்க நினச்சது நடக்கும். ஏற்கனவே கனவு கண்டு விஷயங்கள் அப்படியே மெட்ரிலைஸ் ஆகக்கூடியது. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்களாலான முயற்சிகளை செயல்பாடுகளை நீங்கள் வாட்டு செய்யணும், போதும். ஆச்சரியமான ரிசல்ட் வரும். ரொம்ப பேராசையோட லாப சிந்தனையோட சுயநலமாக அப்படி செயல்படுறப்ப தான் சிக்கல் வரும்.
குரு பார்க்கிறப்ப நியாய தர்மம் ஒழுங்கு அண்டு பொதுநலம். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதியான புதனும் ஏழாம் இடத்துல உட்காந்து உங்கள் லக்னம் ராசியை பார்க்கறதால பொதுநலத்தை கலந்துடணும். உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ ஒரு கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னா உங்களை ஒண்டி பார்த்துக்க கூடாது. உங்களை ஒண்டி பார்த்து இதில் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன லாபம், என்னை மட்டும் பார்க்காம சரி அந்த அக்ரிமெண்ட்டு இது போடுறப்ப அவருக்கு என்ன, அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை வராதுல்ல, அவங்களுக்கும் நல்லது. அப்படிலாம் பண்ணுறப்ப நீங்களே உங்களையே உங்களுக்கு பிடிக்கும். உங்களையே உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மற்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மையில் நீங்கள் மாறுவீங்க. ஏன்னா நீங்கள் அப்படி என்ன நினச்சி நடக்கிறப்ப அப்படி ஒரு ஏதோ பற்றாக்குறை பிரச்சனைகள் இருக்கிறப்ப தாங்க கெட்ட தன்மை வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது அப்படின்னா அதுக்கிட்ட ஒரு ரெண்டு சாக்லேட் மூணு சாக்லேட் கொடுக்குறீங்க அப்படின்னா அது நைஸாக ஒளிச்சு வச்சு சாப்பிடும். ஏன்னா கொஞ்சோண்டு இருக்கு. இதே ஒரு இருபது சாக்லேட் கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒரு சில சாக்லேட்டை மற்றவங்களுக்கு கொடுக்கும், மற்ற குழந்தைங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும், தனக்கு பாதியை வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கொடுக்கும். இதே பத்து இருபது சாக்லேட் இல்லாமல் நூறு இரநூறு சாக்லேட் அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைய நீங்கள் பாருங்க, அதுவே சாப்பிடாது, மற்றவங்களுக்கு கொடுத்தே அப்படி சந்தோஷப்படும். அவங்க சாப்பிட்றத பார்த்து அவங்க அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, மரியாதை கொடுக்குற மாதிரி மரியாதை கொடுக்கறதெல்லாம் ரசிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இந்த துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்கள் இருப்பாங்க. அதற்கேற்ற சூழல்கள் வர ஆரம்பிச்சிடும். இந்த குரு பயிற்சியிலேருந்தே கனவுகள்லாம் ஒன்று ஒன்றா அப்படி நிறைவேற ஆரம்பிக்கும். இல்லை அதற்கான சூழல், அதற்கான அடித்தளம், பேஸ்மெண்ட் அமையிறது, இப்படிலாம் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சில இது டேக் ஆஃப் ஆகும், ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி இது வந்து அப்படி ஒரு திருப்தியை கொடுக்கும். ஸோ அவங்க ஒன்று மூணு ஐந்து அந்த பூர்வ புண்ணியம் அதுக்கு லிங்க் ஆனிச்சுனாலே அதிர்ஷ்டமாக இருக்குங்க. ஐந்தாம் இடத்தை பார்க்குறப்ப அப்படி ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஆனால் அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப ஒன்பதை கெடுக்க பார்ப்பார். அங்கே வந்து ஒழுக்கம், நேர்மை இதெல்லாம் கடைபிடிச்சிக்கணும், நியாய தர்மத்தை கடைபிடிக்கணும். குரு பகவானும் அப்படித்தான். அது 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 கெடுற மாதிரி போகும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஒரு நான் அதுக்காக தான் பர்சனாலிட்டி ரீதியாக உங்களுக்கு அசுரகுரு, தேவகுரு அப்படி அப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஒரு செயல்பாடுகளில் எல்லோருக்கும் நல்லவங்களா இருக்கிற ஆளுங்க அவங்க. யார்? தேவகுரு. அவனுக்கு அறிவு இல்லை, அவன் அப்படி பேசிட்டான், அப்படி செய்யலாமா, நம்ம செய்ய முடியுமா, அவன் அறிவு இல்லாமல் செஞ்சுட்டான், நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. பட் நீங்கள் அப்படி கிடையாது. இப்போ அடிப்பாது கிடிப்பாது, செயல் சரியில்லையா, அட்ரா திட்டுற புடுறா, அவன் என்ன செய்கிறானோ செய்கிறான், அவன் ஒரு திட்டு திட்டுறான் ரெண்டு திட்டு திட்டு அப்படிங்கிற அந்த மன மனோபாவம் தான் வரும். அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். அதில் உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப, ஏன்னா தைரிய பாவத்தையும் பார்க்கறதால அந்த ஒழுக்கம், இந்த கொஞ்சம் பொதுநலம் அதெல்லாம் தவறும் பொழுது பின் விளைவுகள் வரும்.
ஏன்னா கோச்சார ரீதியாக நல்லா இருக்கு. ஒன்பதாம் இடம் வர்றது நல்லது. அப்போ நன்மையாக தானே நடக்கணும் அப்படின்னா இது எகைன் கோச்சார ரீதியாக இருபத்தஞ்சி இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் இதுக்கான மதிப்பு. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தினா கிரேட், சூப்பர். இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குன்னாக்கா கனவுகள் நனைவாகும், அதில் சில பிரச்சனைகள் சிக்கல்கள் அதோட வரும். அது ஜாதக அமைப்பை பொறுத்து இருக்குது. உங்க நீங்கள் லக்னாதிபதி வலிமையை பொறுத்து இருக்கும், நீங்கள் எப்படி அதை அனுபவிக்க போறீங்கன்னு. அதெல்லாம் பார்த்தா தான் ஐடியா கிடைக்கும். ஒன்பதாம் இடம் அதை கெடுப்பார்ல அவர். அப்போ அப்பாவுக்கு பிரச்சனை வரும். அப்பாவை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். தந்தை போன்று உள்ளவர்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்க கூடாது. மேலே உள்ளவங்க மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அடுத்து பரம்பரை பின்விளைவுகளை நினச்சிட்டு செயல்படணும். அதை பண்ணிட்டீங்கனாலே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு எதையும் செய்யறதுங்கிறது கொஞ்சம் நியாய தர்மத்தை பார்த்துட்டு செஞ்சாக்க ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு அப்படிதான் அதிரடியாக தோணும், ஒரு கன்ஃபியூஷனும் வரும். உங்கள் லக்னாதிபதியும் உச்சமாக இருக்கிறார். ஆறாம் இடத்துல உச்சமாகிறப்ப ஏன்னா ஒரு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கிறது வேற. இப்போ சண்டை போட்டோம்னாக்கா செயல்பாட்டுக்கு ஏற்றபடி ஃபர்தராக செய்கிறப்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும். நம்ம நம்ம கண்ட்ரோலை மீறி நடக்கிற மாதிரி இருக்கும். அதை ஒண்டி கவனத்தில் வச்சுட்டீங்கன்னாக்கா துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு கனவுகள் அனைத்தும் மெய்ப்படக்கூடிய நேரமாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. பெரிய பின்விளைவுகளை பார்த்து நியாய தர்மத்தை பார்த்துட்டு பண்ணிட்டீங்கன்னாலே போதுமானது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.